Hi viewers, this is Uma. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் நம்ம முருகப்பெருமானுடைய தகவல்களாக டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, குமாரஸ்தவம் என்றால் என்ன, அந்த குமாரஸ்தவம் படிப்பதால் நமக்கு என்ன பலன்கள் மற்றும் அந்த குமாரஸ்தவத்தை எப்படி நம்ம பாராயணம் செய்ய வேண்டும். இதுதான் என்னோட டாபிக் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக வாங்க நம்ம டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு குமாரஸ்தவத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த குமாரஸ்தவம் மொத்தம் 44 எண்ணிக்கை கொண்ட வரிகள், சரிங்களா? இது ஒரு சக்தி வாய்ந்த, அதாவது மந்திரபூர்வமான ஒன்று. இதில் முருகனை மட்டும் பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. இதோட ஸ்பெஷல் என்னென்னா, வேலு, மயில் மற்றும் முருகப்பெருமானின் மனைவிகளான தெய்வானை, வள்ளி அவங்களோட சிறப்புகளும் அடங்கியுள்ளது. இப்போ நீங்கள் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகப்பெருமானுடைய சிறப்பை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த குமாரஸ்தவத்தில் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானை மட்டும் அல்லாமல் அவரை சார்ந்த வேல், மயில் மற்றும் அவருடைய மனைவிமார்கள் அவர் அனைத்து சிறப்புகளும் அடங்கியுள்ள ஒரு பாடல் அப்படின்னா அந்த குமாரஸ்தவம். இதுவே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த பாடலை நம்ம பாடுவதன் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, முருகப்பெருமானோட அருட்கடாட்சம் மட்டும் இல்லாமல் அவரோட மனைவிகள் இருவரோட அருட்கடாட்சியமும் கிடைக்கும். அதை பெற்று நம்ம பலனடையலாம். முருகப்பெருமானோட பலன் மட்டும் நமக்கு கிடைச்சாலே நமக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவரோட மனைவிகளோட சிறப்பும் சேர்ந்து நமக்கு அருட்கடாட்சமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த குமாரஸ்தவத்தை படிச்சீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரோட அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். இது இதோட ஒரு பெஸ்ட்டு பாயிண்ட்டு. இதில் தெய்வானை அவர்கள் நமக்கு என்ன பலனை கொடுப்பாங்க அப்படின்னா, தெய்வானை அவர்கள் நம்ம குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து நம்ம குழந்தைகளை அவங்க காத்து அருள்வார்கள். அது ஒன்று. வள்ளி அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வள்ளி அவர்கள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வளங்களை அளிப்பார். ரெண்டு மனைவிமார்கள் இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பலன்கள் தருவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தெய்வானை அவர்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக இருப்பார்கள். வள்ளி அவர்கள் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான வளங்களை அளிப்பார்கள். அது போக வேலும் மயிலும் வேறுன்னு இருக்கா, அந்த வேலும் மயிலுமும் நமக்கு துணையாகவும் நம்ம குடும்பத்துக்கு துணையாகவும் நிற்பாங்க. ஸோ இந்த மாதிரி முருகப்பெருமான் மட்டும் இல்லாமல் வேல், மயில், அவருடைய மனைவிமார்கள், தெய்வானை மற்றும் வள்ளி, இந்த மாதிரி ஒரு பல கூட்டு கலவையான அனைத்து சிறப்புகளும் நமக்கு இந்த ஒரே பாடலை பாடுறதுனால கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த பாடலை நம்ம எல்லாருமே பாடலாம் இல்லையா? இப்போ குமாரஸ்தவத்தில் மொத்தம் 44 வரிகள் இருக்குது. இந்த 44 நான் ஒன் பை ஒன்னாக படிக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லோரும் கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு கூகுளில் பிடிஎஃபாக கிடச்சிதுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் கைப்பட எழுதி படிங்க.
இப்போ குமாரஸ்தவம்னா என்னன்னு நான் சொல்லிட்டேன். அதோட 44 வரிகள் வந்து படிக்கிறேன். ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்கரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷிட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஷிட்கோண பதையே நமோ நமக. ஓம் ஷிட்கோச பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் ஸ்ரபதி பதையே நமோ நமக. ஓம் நடச்சிய பதையே நமோ நமக. ஓம் ஷடசஹர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் இஹபர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் ஷஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அபேத பதையே நமோ நமக. ஓம் ஸ்ரீபோத பதையே நமோ நமக. ஓம் வியூஹ பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் புராண பதையே நமோ நமக. ஓம் பிராண பதையே நமோ நமக. ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் முக்த பதையே நமோ நமக. ஓம் அகார பதையே நமோ நமக. ஓம் உகார பதையே நமோ நமக. ஓம் மகார பதையே நமோ நமக. ஓம் விகாச பதையே நமோ நமக. ஓம் ஆதி பதையே நமோ நமக. ஓம் பூதி பதையே நமோ நமக. ஓம் அமார பதையே நமோ நமக. ஓம் குமார பதையே நமோ நமக. இதில் எல்லாத்துக்குமே சேமாக இருக்கிற வரிகள், அதாவது இருக்கிற வார்த்தைகள் என்னென்னா, பதையே நமோ நமக அப்படிங்கிறது இந்த 44 வரிகள்லையுமே கடைசியில் வரும். அப்படி பதையே நமோ நமக அப்படின்னா அதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் அப்படின்னா, முருகப்பெருமானே உம்மை வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான் பதையே நமோ நமக அப்படிங்கிறதோட மீனிங். அப்படின்னு என்னென்னா, முருகப்பெருமானே உம்மை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ குமாரஸ்தவம்னா என்ன சிறப்பு, அதோட 44 வரிகளும் நான் சொல்லியிருக்கேன்.
இதை படிக்கிறதுனால என்னென்ன பலன்கள், முருகப்பெருமான் பலன் மட்டும்தான் கிடைக்குமா, இல்லை இன்னும் நிறைய பேரோட பலன்களும் சேர்த்து நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட இந்த பாடலை இப்படி வேல்மாறல் வந்து ஒரு மகா மந்திரமோ அதே மாதிரி நீங்கள் வேல்மாறல் படிக்கிறதுனால முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். ஆனால் குமாரஸ்தவம் படிக்கிறதுனால முருகப்பெருமான், தெய்வானை, வள்ளி, வேல், மயில் இந்த மாதிரி அனைத்து விதமான சக்திகளும் நமக்கு அருளாக வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அப்படிங்கும்போது இந்த குமாரஸ்தவத்தையும் எல்லாரும் படிங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு குமாரஸ்தவத்தை பற்றி எடுத்து சொல்லி படிக்க சொல்லுங்கள். அவங்க எல்லோரும் பலன் பெறட்டும். வேண்டுதல் இருந்தால் அதையே வந்து நிறைவேற்றிக்கட்டும் அவங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான முருகப்பெருமானோட வீடியோவாக நான் உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். ஓகேவா friends, bye bye, thank you.